எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and forty three days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். பிப்ரவரி ஃபோர்டீன்த். இந்த மந்த் வந்துட்டாலே பிப்ரவரி ஃபோர்டீன்த்தை யாரும் மறக்க முடியாது. Happy Valentine's Day Day அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காதலர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு விஷயம் லைஃப்லங்க. ஒன்று அரேஞ்ச் மேரேஜ், இன்னொன்று லவ் மேரேஜ். இவங்க ரெண்டு பேருக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ அறுபது வயதாக இருந்தாலும் சரி, எண்பது வயதாக இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் சென்ச்சுரி ஏஜாக இருந்தாலும் சரி, நாற்பது வயசாக இருந்தாலும் சரி, இருபது வயசாக இருந்தாலும் சரி, what ever it is, அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அன்பான நபர், லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுன்றதுக்காக தான் வாழ்க்கையில் நாம் பிறந்திருக்கோம். உண்மையாக இல்லைங்களா? ஸோ உண்மையை எப்பயுமே நம்ம சொல்லி ஆகணும். ட்ரூ ட்ரூ லைஃப்பை நம்ம எப்படியும் நம்ம சொல்லி ஆகணும். அதுதான் நான் என்னோடய சேனலில் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அன்பான நபர் கிடைக்கிறாங்களா? லைஃப் பார்ட்னர் நல்லவங்களாக இருக்காங்களா? எல்லாத்துலேயும் உங்களுக்கு சப்போர்ட்டராக இருக்காங்களா? எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களா? இதெல்லாம் பார்த்து உண்மையான நபராக இருந்தால் கண்டிப்பாக அவங்கள லைஃப் பார்ட்னரை ஏற்றுக்கிறதுல எந்த ஒரு எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அப்படியே வந்து ட்ரூ உண்மையை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சேனல் நடத்துகிறோம். ஸோ காதலர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்கிறதுலே இது வந்து தப்பான விஷயம் கிடையாது. லைஃப்பில் ரெண்டு விஷயம், ஒன்று கெரியர், இன்னொன்று லைஃப் பார்ட்னர். இது ரெண்டும் சரியாக அமைஞ்சிச்சுன்னா வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். அது வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும். ரெண்டே ரெண்டு விஷயம், arrange marriage, love marriage. So ரெண்டு பேருக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள். The happy Valentine's Day day. காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவிதான் மாணவன்தான். ஸோ அந்த மாதிரி இந்த பிப்ரவரி மந்த் ஃபோர்டீன்த்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் யாருமே மறக்கவே முடியாத ஒரு தருணம். Happy மூமெண்ட், என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய் சிலர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு மாற்றி மாற்றி கிஃப்ட் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரே ஒரு டைம் தாங்க நம்ம பிறந்திருக்கோம். கண்டிப்பாக சந்தோஷமாக வாழணும். மகிழ்வித்து மகிழ். So smile is a best medicine. Bye, see you later guys.